அந்த மூர்த்தி நாயனாருடைய வரலாறை இன்னைக்கு நாம் எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி எதுன்னா மதுரை தான். இந்த பக்கம் கன்னியாகுமரி பாதி தூரம், இந்த பக்கம் சென்னை பாதி தூரம், இடப்பட்ட இருக்கிற இடம் எதுனா மதுரை தான்.
மதுரை.
அற்புதமாக அதனால தான் மையப்பகுதியில் உக்காந்துக்கின்னு அம்மா ஆட்சி செய்கிறாங்க அந்த இடத்துல.
கரெக்ட்.
தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதின்னு சொல்லணும் அதை. மதுரையில் யாருடைய ஆட்சி?
மீனாட்சி, மதுரை மீனாட்சி.
மீனாட்சி ஆட்சி தான். ஆமாம், அப்பா வந்து பின்னாடி நிற்பார். என்ன பண்ணுவாரா, ராத்திரி 8:30 மணிக்கு அம்மாவுக்கு வந்து நைவேத்தியம் ஆயிடுச்சா கேளு அப்படின்னு வரான்.
ஆமா.
எட்டி எட்டி பார்ப்பாரா நைவேத்தியம் ஆயிடுச்சான்ட்டு. அங்கே ஆன பிற்பாடு அதுக்கப்புறம் தான் ஐயர் வந்து இங்கே பண்ணுவாராம். அந்த மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாரா சொக்கநாத பெருமான் அம்பால. அந்த மாதிரி அங்கே வந்து ஆட்சி செய்கிறவங்க யாருன்னா மதுரையில் மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி. அற்புதமாக மீனாட்சி அம்மனுடைய அந்த சிறப்புல ரெண்டு தகவலை சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஒரு கலெக்டர், வெள்ளைக்கார கலெக்டருக்கு காட்சி கொடுத்தாங்க மீனாட்சி அம்மன். அந்த வெள்ளைக்கார கலெக்டர் பேர் என்ன சொல்லுங்க? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை யாராவது கேட்டுக்கிறீங்களா? கேட்கலன்னு சொல்லக்கூடாது. வந்து திருவாசகத்தை பற்றி பாடினது. யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? சரி, இந்த கதையாவது கேட்டுக்கிறீங்களா? கேட்டுக்கிறீங்க. வெள்ளைக்காரன் தான், வெள்ளைக்கார கலெக்டரு. பேர் யாருக்கா ஞாபகம் இருக்குதா? கதை கேட்டவங்களுக்கு? சரி, ரைட்டு. அவருக்கு பேர் பீட்டர் ரோஸ்ன்னு பேர். 110 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மதுரையில் ஒரு கலெக்டர் இருக்கார். பேர் வந்து பீட்டர் ரோஸ்ன்னு பேர். மதுரை வந்து எப்படின்னு கேட்டோமாக்கா, தாமரை மலர் மாதிரி நடுவில் முட்டாட்டம் காமாட்சி மீனாட்சி அம்மன் கோயில், சுற்றி இதழ்கள் மாதிரி அப்படியே படிப்படியாக படிப்படியாக 4 மாட வீதி வரும். முதல் மாட வீதினா சித்திரை தெருவுன்னு பேர். அடுத்த மாடி வீதினா ஆடி தெருவுன்னு பேர். அதுக்கு அடுத்த மாடி வீதி அப்படியே 4 மாட வீதி வரும். அதுக்கு வந்து ஆவணி மூல வீதின்னு பேர். ஒவ்வொரு அப்படியே அடுக்கடுக்காக இருக்கும். தாமரை இதழ்கள் விரிந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா மதுரை கோயிலும், கோயிலை சுற்றி இருக்கிற மாட வீதிகளும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடம் மதுரை. மதுரையில் ஒரு கலெக்டர் இருக்கார். 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி இதெல்லாம், இது கதை இல்லை, இது நடந்த நிகழ்ச்சி. அவர் என்ன பண்ணுவார், காலையில் ஒரு 5:30 மணிக்கு அப்படி குதிரை மேலே ஏறிக்கின்னு ஜம்முன்னு அப்படியே சித்திரை வீதியில் வலம் வருவாராம். 4 மாட வீதி குதிரையில் நம்ம வாக்கிங் போகிற மாதிரி அவர் குதிரையில் வாக்கிங் வருவார். வரும்பொழுது நேராக மீனாட்சி அம்மனுக்கு நேராக மதுரையில் கோயிலில் எத்தனை வாசல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்?
நாலு வாசல்.
5 5 5.
5 வாசல் மதுரையில். 5 வாசல் இருக்கும் மதுரையில். பெரிய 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 ராஜகோபுரங்கள், 4 கோபுரம் இருக்கும், 4 வாசல் இருக்கும். அந்த ராஜகோபுரங்களுக்கு வழியா ஆசாமிகள் தான் போவாங்க, ஆசாமிகள் தான் வருவாங்க.
சரி.
சாமி வெளியில் வந்து போகிறதெல்லாம் எந்த வழின்னு சொன்னமாக்கா, மீனாட்சி அம்மனுக்கு நேராக ஒரு வாசல் இருக்குமா, ஒரு சின்ன கோபுரம், ஒரு சின்ன வாசல். அது வழியாக தான் சாமி வெளியில் வரும், அது வழியாக தான் சாமி உள்ளே போகும். பெரிய பெரிய ராஜகோபுரத்தின் வழியாக மனிதர்கள் மட்டும்தான் போவாங்க வருவாங்க மதுரையில். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவார், காலையில் எழுந்த உடனே 5 மணிக்கு அப்படி மாட வீதியில் சித்திரை வீதியில் குதிரையில் டக் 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 டக்குன்னு குதிரையில் சுற்றுவார். வந்து அந்த நேராக மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு நேராக இருக்குது பாரு வாசப்படி, அங்கே வந்து நிற்பாராம். நின்றுட்டு அந்த அம்மனை மனசுக்குள்ளேயே வணங்குவாராம். ஏன்னா அவர் வந்து ஒரு புது கிறிஸ்டியன். அவருக்கு போய் நேரடியாக கையெடுத்து கும்பிட்டா எல்லாரும் திட்டுவாங்க அவர், அடப்பாவி மதத்தை பரப்ப வந்துட்டு நீங்களாம் இந்த மாதிரியா பண்ணுறீங்களாடான்னு கேட்பாங்கல்ல. அதனால் அங்கே போய் நேராக அம்மனுக்கு நேராக நிற்பாராம் குதிரையிலேயே. நின்றுட்டு அப்படியே மீனாட்சி அம்மனை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுவாராம். பண்ணிட்டு 4 மாட வீதியில் ஒரு 4 சுற்று சுற்றிட்டு அவர் போவார், அவர் வேலைகளெல்லாம் பார்ப்பார். அவங்களாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போல்லாம் ஃபேன் கிடையாது, கரண்ட்டு கிடையாது, விசிறிலாம் கிடையாது. ஒரு அதாவது என்னன்னா பங்கான்னு சொல்லி ஒன்று விசிறுவாங்க அந்த காலத்தில். பெரிய பெரிய கலெக்டருங்களுக்கு, ஜட்ஜிங்களுக்கு, உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு ஆள் வந்து கையில் கட்டி இப்படி இழுப்பாங்க. மேலே வந்து ஒரு விசிறி கட்டி தொங்கும். அந்த விசிறி வந்து அவங்களுக்கு விசிறும். அதுக்கு பேர் பங்கா அப்படின்னு பேர். அதை விசுறதுக்கு ஒரு ஆள் வந்து இப்படி கையில் கட்டி கட்டி இழுத்துன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி பங்கா வேலை செஞ்சவர் தான் ஒரு பெரிய சித்தராகி திருவத்தூரில் வந்து ஜீவசமாதி ஆகியிருக்காரு. அவருக்கு பேர் அவுடுன்னு பேர். ஹைகோர்ட்டு சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைகோர்ட்டில் இந்த பங்கா வேலை செஞ்சுன்னு இருந்தவர் அவர் பெரிய சித்தராகி திருவத்தூரில் வந்து ஜீவசமாதி ஆகியிருக்காரு. அந்த மாதிரி அன்னைக்கு பார்த்து அந்த பங்கா இழுக்கிறவன் ஆள் வரல. வரலன்ன உடனே என்ன ஆகி போச்சு, கலெக்டருக்கு ரொம்ப வேர்க்கிற மாதிரியா இருந்தது பாரு. கட்டிலெல்லாம் தூக்காந்து வெளியில் போர்டிகோவில் போட்டு போர்டிகோவில் படுத்துங்கிறாரு. படுத்துன்னு இருக்கும் பொழுது இவர் வந்து படுக்கிறதுக்கும் வானம் இருட்டிக்கின்னு மழை பெய்யறதுக்கும் சரியாக இருக்குது. நல்லா ஜோன்னு மழை பெய்யுது. கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துன்னு இருந்தார், தூங்கிட்டார் அப்படியே மழையில். அந்த மழை பெஞ்சோடனே காற்று ஜில்லுன்னு வந்தது, அதனால் அது இழுத்துன்னு போயிடுச்சு. அவர் அழகாக தூங்கிட்டார். தூங்கின உடனே நல்லா தூக்கத்தில் இருக்கும்போது யாரோ தட்டுறாங்க இவரை வந்து. தட்டின உடனே எழுந்து பார்த்தோமாக்கா ஒரு 5-6 வயசு பெண் குழந்தை நின்றுக்கின்னு இவரை தட்டுது, எழுப்புது. நல்லா அற்புதமாக பச்சை கலரில் பாவாடை, பச்சை கலரில் ஜாக்கெட் போட்டுக்கின்னு இந்த இவரை தட்டி எழுப்புது. எழுப்புன உடனே இவர் பார்க்குறாரு, என்னடா ஒரு குழந்தை வந்து நம்மளை எழுப்புது. திருப்பி கண்ணை மூடுறாராம். கண்ணை மூடினா ஒன்றும் தெரியல. கண்ணை திறந்தா திருப்பி குழந்தை எதிரில் இருக்குதான். எழுந்த உடனே அதில் இருக்க எழுந்து உக்காந்த உடனே இப்படி வா அப்படின்னு சொல்லி சைகை செய்து, குழந்தை பேசக்கூட இல்லையா, சைகை செய்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இருட்டிலேயே அந்த ஷூவை தேடி காலில் மாட்டிக்கின்னு மழை ஊற்றுது வேற. இந்த குழந்தை நேராக வெளியில் கேட்டாண்ட போதான். போனவுடனே இது என்னமோ என்ன சொல்ல, மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல இவரும் அப்படியே பின்னாடியே போறாரு. அந்த கேட்டாண்ட போய் கேட்டை தாண்டி வெளியில் போய் நின்ன உடனே அந்த குழந்தைய பார்க்குறாரு இவர். என்னம்மா நீ யார் என்னன்னு கேட்கறதுக்காக அந்த குழந்தை மறைஞ்சு போச்சு. மறைஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, திரும்பி வீட்டை பார்க்குறாரு. இவர் படுத்திருந்த இடத்துல கரெக்டாக ஒரு இடி விழுந்து அந்த அப்படியே அந்த இடம் நசுங்கி கீழே விழுந்து கட்டிலெல்லாம் சட்னியாக போச்சு, தூள் தூளாக போயிடுச்சு. அந்த கட்டில் கண்ணுக்கு எதிரில் ஒரு மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறார் ஒரு ஆங்கிலேய கலெக்டர். காப்பாற்றுனது யார்? மீனாட்சி அம்மை. தினம் குதிரையில் போகும்போது வணங்கினார் பாரு, வணங்கினதுக்கு பலன்னு இடியிலிருந்து காப்பாற்றி விட்டுட்டு போகிறா மீனாட்சி அம்மை.
பதிகத்துல
என்ன அவர் எப்படி நினைப்பார், அந்த குழந்தை மழையில் நடந்து வரும்போது காலில் செருப்பு இல்லாத வந்துதான். ஐயோ நம்ம செருப்பை தேடி போட்டுன்னு பின்னாடி ஓடியாந்தமே, என்னை காப்பாற்றுறதுக்கு தாய் மீனாட்சி வந்து செருப்பு இல்லாமல் நடந்து வந்தாங்களேன்னு சொல்லி நேராக போய் மீனாட்சி அம்மன் கோயிலாண்ட அந்த அவருடைய வாசப்படிக்கு நேராக முட்டி போட்டு கத்தி கதற அழுறாராம். அன்னைக்கு அவருடைய பக்தியை வெளிப்படுத்துறாரு. அம்பாள் தான் என்னை காப்பாற்றி எனக்கு மறுபிறவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றி சொல்கிறாராம், என்னை காப்பாற்றுறதுக்காக நான் ஒரு ஆங்கிலேய ஒரு கிறிஸ்துவ, என்னை காப்பாற்றுறதுக்கு அம்மா மீனாட்சி காலில் செருப்பு இல்லாமல் வந்தா அப்படின்னு சொல்லி, அப்போ என் பேரில் எவ்வளோ ஒரு பரிவு இருந்தால் என்னை காப்பாற்றுறதுக்கு வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், தங்கத்தில் 2 செருப்பு செஞ்சாராம். தங்கத்தில் அதில் ஒரு ஒரு செருப்புலேயும் 165 வைரக்கற்கள், 165 வைரக்கற்கள் பதிச்சு, நாம் அதை செருப்புன்னு சொல்லக்கூடாது, அம்பாளுக்கு கொடுக்கறத பாதுகைன்னு சொல்லணும். அந்த மாதிரி செய்து அதில் பின்னாடி எழுதுறாராம். என்ன எழுதியிருப்பார் அதில், என்ன பீட்டர் ரோஸின் அன்பளிப்பு அப்படின்னு போடணும், இல்லை பீட்டர் ரோஸின் பரிசுன்னு போடணும். அவர் அப்படிலாம் போடலையா, பீட்டர் ரோஸின் காணிக்கை அப்படின்னு எழுதி கொடுத்தாராம். இன்றைக்கும் அது இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆடி மாதம் வந்து திருவிழாவில், 8வது நாள் திருவிழாவில் தங்க குதிரையில் வருவாங்க மீனாட்சி அம்மன். தங்க குதிரையில் வரும்பொழுது அந்த பீட்டர் ரோஸ் கொடுத்த 2 தங்க பாதுகை வந்து அம்பாளுக்கு போடப்படும். அன்னைக்கு அந்த தங்க பாதுகையோடு வருவாங்க. ஒரு ஒரு செருப்புலேயும் 165 வைரக்கற்கள் பதித்திருக்குமா. நடந்த நிகழ்ச்சி 100 வருஷங்களுக்கு முன்னாடி இது. அப்போ இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் வந்து இறுதி நாள் முடியுது. அப்போ சொன்னாரா, கல்லறையில் அவரை புதைக்கிறாங்க, என்னுடைய முகம் வந்து காமாட்சி அம்மன் கோயிலை பார்த்தா மாதிரி வச்சு புதைங்க அப்படின்னாராம். என்னுடைய முகத்தை நான் காமாட்சி அம்மன் கோயிலை பார்த்துக்கினே இருக்கணும், மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்துக்கினே இருக்கிற மாதிரி வச்சு என்னை கல்லறையில் புதைங்கன்னாராம். அப்படியே புதைச்சிருக்காங்க. புதைச்சிட்டு இவர் வந்து சிறந்த பக்தனான பிற்பாடு இவருக்கு என்ன பீட்டர் ரோஸ்ன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ரோஸ் பாண்டியன் அப்படின்னு சொல்லி பேரை மாற்றினாங்களாம் தமிழர்கள். அவருடைய கல்லறையில் எழுதி வச்சிருக்காங்களா ரோஸ் பாண்டியன் அப்படின்னு சொல்லி. நடந்த நிகழ்ச்சி இது. மதுரையினுடைய சிறப்புக்கு இது ஒன்று. இன்னொன்று, 1870ல நடந்த நிகழ்ச்சி இது. அப்போ 1870லலாம் வந்து மதுரையில் மூணே மூணு கோபுரம் மட்டும்தான் இருக்கும். கிழக்கு, மேற்கு, தெற்கு 3 ராஜகோபுரம், 3 கோபுரம் மட்டும்தான் இருக்கும். அம்பாளுக்கு நேராக ஒரு சின்ன கோபுரம் இருக்கும் பள்ளி. அந்த நாலாவது வடக்கில் இருக்கிற கோபுரம் வந்து கோபுரம் கிடையாது, ஒரு மொட்டையாக மொட்டை கோபுரமாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அந்த மொட்டை கோபுரத்துக்கு கீழே முனீஸ்வரர் குடியிருப்பார். நீங்கள் இப்போ போனீங்கன்னா கூட பார்க்கலாம் வடக்கு கோபுரத்தாண்ட முனீஸ்வரர் இருக்கிறதுனால அந்த இடத்துல யாரும் மேலே ஏறி கட்டக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்களாம். அப்படி மேலே வேலையை ஆரம்பிக்கிறான்னு வைங்க, 8 நாளுக்குள்ளே அந்த வேலையை ஆரம்பித்தவங்களாம் இறந்துடுவாங்களாம். இது பல நூற்றாண்டுகளாக இது கடைபிடிக்கப்பட்டு அப்படியே விட்டாங்க. 1870ல ஒரு நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவர் தான் அந்த கோயிலுக்கு வந்து 25 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி புனர்தாரணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறாரு. 1870ல நடந்த நிகழ்ச்சி இது. அமராவதி புதூர் வைநாகரம் கருணாகர செட்டியார்னு பேர் அவருக்கு. பேர் என்ன? அமராவதி புதூர்னு ஒரு ஊர் காரைக்குடி பக்கத்தில். வைநாகரம் கருணாகர செட்டியார் 25 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாராம் 1870ல. அப்போ இவர் எல்லாரையும் கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, அங்கே வந்து இதே மாதிரி ஒரு ராஜகோபுரம் கட்டிடலாம், நீங்கள் வாங்க கட்டலான்னு சொன்னவுடனே மொத்த பேரும் தபதிகள் உட்பட கொத்தனார்கள் உட்பட, ஐயோ முனீஸ்வரன் குடியிருக்காரு, முனீஸ்வரனுக்கு மேலே போய் நம்ம காலை வச்சு நின்னமாக்கா 8 நாளில் நம்ம காலி, யாரும் போய் அதை கோபுரத்தெல்லாம் கட்ட முடியாததான் பல நூற்றாண்டுகளாக அப்படியே கிடக்குது அப்படின்னாங்களாம். அப்போ இவர் சொன்னாராம், நான் மேலே ஏறி கட்டுறேன், 8 நாள் பொறுத்து நான் நல்லா இருந்தேன்னா நீங்களாம் வந்து வேலையை தொடர்ந்து செய்யுங்க, இல்லைன்னா நிறுத்திடுங்க அப்படின்னாராம். இவரே என்ன பண்ணாரா, ஒரு 50 கல்லை மேலே வைக்க சொல்லி ஏணி கட்டை ஏணியை போட்டு ஏறி மேலே ஏறி போய் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு, மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு ஒரு 50 கல்லை வச்சு இவரே கலவையை போட்டு வச்சாராம், கட்டினாராம். கட்டிட்டு கீழே இறங்கினாராம். தாயே நீ காப்பாற்று, அற்புதமான ஒரு கோபுரத்தை இந்த இடத்துல உண்டாக்கி கொடுக்கணும் நீங்கள் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, 8வது நாள் இவர் காலி இவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க பேசிக்கிறாங்க. 8வது நாள் காலையில் 5 மணிக்கெல்லாம் வீட்டாண்ட போய் நிற்கிறாங்களா எல்லாரும், ஐயா இந்த சாவு இறந்துட்டாருன்னு சொல்லி செய்தி வரும் செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 5:30 மணியை போல் நல்லா பழுத்த பழமாக குளிச்சுட்டு 16 இடத்துல திருநூறு வச்சுக்கின்னு வெளியில் வந்து நிற்கிறாராம் அந்த கருணாகரன் செட்டியார். பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாகி போச்சான். இனிமேட்டு போய் கட்டுறீங்களா அப்படின்னாராம். கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அற்புதமாக வேலை நடந்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு, ஒரு இடத்துல குத்து வச்சிருக்காரு, அந்த பணம் வரல. அதை வாங்குறது தினம் அந்த கோயிலினுடைய தர்மகர்த்தா அவர். அப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுடைய தர்மகர்த்தா அவர். அப்போ பணம் கிடைக்கலன்ற போது தினம் ராத்திரியில் என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளியாருக்கு போவாங்க. பள்ளியார பூஜைலாம் முடிஞ்ச உடனே அந்த பிரசாதம் கொடுப்பாங்க பாருங்க, நைவேத்தியம் பண்ணிட்டு ராத்திரியில் அதை வாங்கி ஒரு உருண்டை சாப்பிட அதான் அவருக்கு இரவு உணவு, வேற எதுவுமே சாப்பிட மாட்டாராம். எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இவருக்கு ஒரு தொழிலை கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்துருவாரு. அன்னைக்கு இதை பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் கொடுக்க வேண்டியவர் ஆத்தூர்ல இருக்காருன்னு சொன்னாங்களாம். இவர் என்ன பண்ணாரு, வண்டி மாட்டு வண்டி, இந்த சின்ன பொட்டி வண்டி எடுத்துன்னு போவாங்க அந்த காலத்துல எல்லாம் ஜமீன்தாருங்கெல்லாம், அந்த மாதிரி கேட்டு எடுத்துக்கிட்டு ஆத்தூருக்கு போனாராம். போன மக்கா அவர் எங்கேயோ வெளியில போயிட்டாரு அப்படின்ட்டாங்களாம். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ராத்திரி மணி 8, 8:30 ஆகிப்போச்சு. வண்டிக்காரன், ஒரு வேலைக்காரன், இவர் 3 பேரும் போயிட்டு அந்த வீட்டு திணை மேலேயே படுக்கிறாங்களாம். இவர் பசுவோடு இருக்கிறாரு. பசுவோடு இருக்கிறாரு, இவர் சாப்பிடவே மாட்டார். மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம் மட்டும்தான் ராத்திரியில் சாப்பிடுவார். இவரே மீனாட்சி அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு அது வரைக்கும் இவர் படுத்து தூங்கிட்டார். தூங்கின உடனே 9 மணிக்கு பீட்டர் ரோஸை போய் எழுப்பிச்சு பாரு. அந்த மாதிரியே ஒரு குழந்தை வந்து இவரை எழுப்புதான். எழுந்த உடனே கையில் வெள்ளி தாம்பாள தட்டில் அம்மனுக்கு படைச்சாங்க பாரு, அந்த பிரசாதத்தை எடுத்துன்னு வந்து நிற்குதான் குழந்தை. அது வரைக்கும் இவர் அந்த குழந்தைய பார்த்த உடனே இவருக்கு தெரிஞ்சு.